நெல்லை மாவட்டம் மூலைக்கரைப்பட்டியில் காலை முதல் இதுவரை இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவு பதிவாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தெற்கு இலங்கை ஒட்டிய கடற்பகுதியில் நிலவும் கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் நெல்லை மாவட்டம் மூலைக்கரைப்பட்டியில் இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவமணி இணைப்பில் இருக்கிறார். சிவமணி, விவரங்கள்.
நிச்சயமாக திருநெல்வேலி மாவட்டத்துல இன்று காலை முதலே கனமழை பெய்து வருகிறது. அதிகாலையில லேசான மழையாக துவங்கிய இந்த மழை அப்படிங்கிறது எட்டு மணிக்கு மேலாக கனமழையாக நீடித்து வருகிறது. மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி முதல் மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலுமே கனமழை பெய்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களிலும் இந்த மழை அப்படிங்கிறது நீடிக்கிறது. காலை எட்டு முப்பது மணியிலிருந்து இரண்டு முப்பது மணி வரை மாவட்டத்தில் பெய்த மழையளவு நிலவரம் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமாக மூலகரைப்பட்டியில் இருபது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இருநூறு மில்லிமீட்டர் மழை ஆறு மணி நேரத்துல பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் குறைந்தபட்சமாக தொண்ணூறு ஒன்பது சென்டிமீட்டர் முதல் அதிகபட்சமாக இருநூறு மில்லி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து ஆகிய பகுதிகளில் மழை அளவு அப்படிங்கிறது முழுமையாக வெளியாகவில்லை. அங்கே வெளியாகாத நிலையிலும் கூட திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு மணி நேரத்துல இருநூறு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது அனைத்து பகுதிகளிலுமாக சேர்த்து இருநூறு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறது நீடிக்கிறது. பல்வேறு இடங்கள்ல சாலைகள் துண்டிக்கப்படக்கூடிய நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மாநகர பகுதியிலேயே இரண்டு இடங்கள்ல சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில திருநெல்வேலி பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியிலிருந்து சமாதானபுரம் செல்லக்கூடிய பகுதி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக தண்ணீர் அதிக அளவு செல்வதால் அந்த சாலை துண்டிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வருகிறது. தொடர்ந்து மழைநீர் ஆங்காங்கே தேங்க துவங்கி இருக்கிறது. நகர்ப்பகுதி மட்டுமல்லாது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் தண்ணீர் செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நிலையில ஆங்காங்கே தண்ணீர் அப்படிங்கிறது சாலையில தேங்கி இருக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்தால நம்ம வந்து இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து அதிக அளவில் இருந்தாலும் தண்ணீர் தேங்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது.
நன்றி சிவமணி விரிவான விவரங்களுக்கு. தெற்கு இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதியில் கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென் தமிழக மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நெல்லை மூலக்கரைப்பட்டியில் காலை ஆறு மணி முதல் தற்போது வரை இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. பல இடங்களில் வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய நிலையில் மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்நிலையில் வானிலையினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு மழை பதிவாக வாய்ப்பிருக்கிறது என்பது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார். சடையாண்டி, இனி உங்களிடம்.
நன்றி நந்தா. குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தான் தென் தமிழ்நாடு பகுதிகளில் அதிகப்படியான கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த கனமழையானது அதி கனமழையாக பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அந்த கீழடுக்கு சுழற்சியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். செயற்கைக்கோள் புகைப்படம் உணர்த்தக்கூடிய ஒரு பகுதி தான் இது. இந்த கீழடுக்கு சுழற்சி காற்றினுடைய வேகம் காரணமாக தான் இங்கு இருக்கக்கூடிய மேக கூட்டங்கள் தொடர்ந்து நிலப்பரப்பை நோக்கி வருகிறது. நிலப்பரப்பை நோக்கி வரும் பொழுது மலை முகடுகளில் மோதி அங்கே இருக்கக்கூடிய அடர்த்தியான மேக கூட்டங்களில் இங்கே வரவழைத்து அதிகப்படியான மழை பொழிவை கொடுத்து கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. தொடர்ந்து இந்த குமரிக்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டத்திற்கு அதிக கனமழை இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மழையினுடைய அளவை நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இதுதான் செயற்கைக்கோள் புகைப்படம் தான் இது. இந்த புகைப்படம் வந்து மேக அடர்த்தியை வந்து நமக்கு உணர்த்துது. இந்த பகுதிகளில் குமரிக்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மேக கூட்டங்கள் மிக அடர்த்தியாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த கீழடுக்கு சுழற்சி அந்த இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாமே வந்து நிலப்பரப்பை நோக்கி நகர்கிறது. இந்த இடத்துல எவ்வளவு மேகக்கூட்டங்கள் அடர்த்தியாக இருக்கிறது என்பதுதான் இந்த சிகப்பு நிறம் உணர்த்துகிறது. இதன் காரணமாக தான் தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட நான்கு மாவட்டங்களில் நேற்று இரவு முதல்ல இப்போ வரைக்குமே வந்து கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இருபது சென்டிமீட்டருக்கு மேல் ஒரு பகுதியில் வந்து மழையினோட அளவு பதிவாகுது அப்படின்னா அதை நம் அதி கனமழை என்று தான் குறிப்பிடுவோம். அது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கே இருபது சென்டிமீட்டர் மழை அப்படின்றது பொழுது காலையிலிருந்து தற்பொழுது வரை அளவிடும் பொழுதே இருபது சென்டிமீட்டரை தாண்டிருச்சு. எனவே இந்த மழை தொடர்ந்து இன்றும் நாளையும் இருக்கும் என்றுதான் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சி மிக மெதுவாக நகர்ந்து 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 வடமேற்கு திசையை நோக்கி நகர்கிறது. அதன் காரணமாக இது நம்ம இந்திய அந்த நிலப்பரப்பை ஒட்டி மிக தூரத்திற்கு செல்லும் போதுதான் இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையின் அளவு வந்து படிப்படியாக குறையும். இது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இந்த பகுதியிலேயே வந்து மிக அருகாமையில் வருவதற்கு, இந்த பகுதியில் நிலவுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதன் காரணமாகத்தான் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கனமழை, மிக கனமழை தொடரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நான்கு மாவட்டத்திற்கு அதி கனமழை இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. இந்த வானிலை முன் அறிவிப்பு தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஸ்ரீகாந்த் சார் வணக்கம். குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்ல வந்து அதி கனமழை இருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம் சடையாண்டி.
உங்களுடைய பார்வை என்ன? நீங்க என்ன கணிச்சிருக்கிறீங்க? இந்த மழை எவ்வளவு மணி நேரத்திற்கு தொடரும்? ஏற்கனவே இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இது மாதிரியான மிக கனமழை எவ்வளவு மணி நேரத்திற்கு தொடரும் சார்?
அதாவது பாத்தீங்கன்னா சார், இப்போ ராடாரை பார்த்தோம்னா தூத்துக்குடி திருநெல்வேலி கடலோர பகுதிகளில் சற்று மழை மேகங்களோட அடர்த்தி கொஞ்சம் குறைஞ்ச குறைஞ்சிருக்கிற மாதிரி காட்டிருக்கு. அதாவது இது எப்படின்னா வந்து இன்று காலை அதி காலை வந்து தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியின் கிழக்கு பகுதியில் பெஞ்ச மழை தான் இப்போ வந்து படிப்படியா நகர்ந்து நகர்ந்து வந்து உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் மிக பலத்த மழையா பெய்ய ஆரம்பிச்சது ஒரு இரண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடில இருந்து. ஆஹ் இப்போ வந்து நம்ம காட் அந்த மேலடுக்கு சுழற்சியானது சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால என்ன ஆகுதுன்னா இப்ப நம்ம தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதியிலும் மழையை பார்த்துட்டு இருக்கோம். இன்று இரவு மீண்டும் வேறு ஒரு செட் ஆஃப் ரெயின் பேண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து திரும்பவும் கடல்ல இருந்து வரும்போது கடலோர பகுதிகளிலும் மழையின் தாக்கம் அதிகரிக்கணும். அதாவது எப்படின்னா வந்து ஒரு சில மணி நேரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், பட் திரும்பவும் புதிய மேகங்கள் உருவாகி வரும்போது மழையின் தாக்கம் அதிகரிக்கணும். தற்போது நிலையில பாத்தீங்கன்னா பலத்த மழை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு.
நிச்சயமா சார், சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது, வளிமண்டல அந்த சூறாவளி சுழற்சி நிலவுகிறது என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மிக்ஜாம் புயலை பார்த்தோம் அப்படின்னா அந்த நான்கு ஐந்து ஆறு ஏழு தேதிகள்லாம் வந்து இந்த இருபது சென்டிமீட்டருக்கு மேல் அதிகனமழை பெய்தது வந்து அந்த புயலாக உருவானதற்கு பிறகுதான் வந்து நம்ம சென்னையில் அந்த மாதிரியான ஒரு மழையை பார்த்தோம். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு அதி கனமழையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதேனும் பர்டிகுலராக காரணம் இருக்கா, இல்லை இதையும் நம்ம இயற்கை பேரிடர் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமா?
இல்ல இல்ல அதாவது குமரிக்கடல் பகுதியில ஒரு சுழற்சி வந்தாலே வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா வந்து இப்போ வட தமிழகத்தை பாத்தீங்கன்னா வட தமிழகம் வந்து கடலோர பகுதி, அங்க வந்து உங்களுக்கு மலை இது எதுவும் கிடையாது, தொடர்ச்சி மலை மழை தொடர்ச்சி எதுவும் கிடையாது. ஆனா தென் தமிழகத்தை பாத்தீங்கன்னா மலை தொடர்ச்சிக்கும் கடலோர பகுதிக்கும் தூரம் ரொம்ப குறைவு. அதனால கடலிலிருந்து ஈர்க்கப்படும் அந்த ஈரப்பதம் மழை மேகங்கள் மலையில வந்து மலை முகடுகள் மோதும் போது அதீத மழை பொழிவுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கின்றன. அதனால வந்து இந்த குமரிக்கடல் பகுதியில சுழற்சி இருந்தாலே கிட்டத்தட்ட தொடர்ந்து அது வந்து ஒரு ரிப்பீட் மோட்ல வந்து மழையை மழை மேகத்தை வந்து செலுத்திக்கிட்டே இருக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு சரிவு பகுதிகளில். அதனால வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டம், தென் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இந்த குமரிக்கடல் பகுதியில சுழற்சி வந்தாலே கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு மழை நிகழ்வு வந்து நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு எப்பயுமே அதிகரிச்சு காணப்படும்.
நிச்சயமா சார். இந்த
நம்ம ஓகே புயல் போதே பார்த்தோம் இது ஆக்சுவலா.
இந்த சூறாவளி சுழற்சிக்கே இவ்வளவு பெரிய மழை கொடுக்குதே, இது புயலா வலுப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பயே அந்த குறிப்பிட்ட நான்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் புயலே உருவாகலை, அதுங்களே இவ்வளோ பெரிய மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கே, புயல் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
சரியா, அதாவது நம்ம இப்போ மிக்ஜாம் புயல் கூட பார்த்தோம்னா வந்து புயலின் தாக்கத்தை விட மழையின் தாக்கம் தான் அதிகமா இருந்துச்சு. அதுவும் வந்து வானிலை தன்னார்வலர் தன்னார்வலராகட்டும், இந்திய வானிலைத்துறையாகட்டும் மிக தெளிவா வந்து அதை முதல்லயே சொன்னது வந்து மழையின் தாக்கம் வட தமிழக பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகமா இருக்கும் தான் சொன்னோம் சொன்னாங்க. அது வந்து அதே மாதிரி இப்போ இருக்கிற சூழல் பாத்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் இது வந்து ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான் இருக்கும். ஆனாலும் இதோட தன்மையை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி போன்ற ஒரு தன்மை தான் காட்டுது. அதனால சில இடங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட குறிப்பா சொல்லணும்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று கூடுதலா இருக்கு. சில உங்களோட ரிப்போர்ட்டர்ஸ் சொன்னாங்க முப்பது நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் மணிக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது வந்து கீழடுக்கு சுழற்சி தான் இருந்தாலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி போன்ற ஒரு தன்மை இருக்கிறதுனால காற்றின் வேகம் இருக்கு. தற்போதைய நிலையில ஆஹ் வானிலை படிவங்கள் வச்சு நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் அடுத்த இரண்டு நாட்கள் குமரிக்கடல் ஒட்டிய பகுதிகள் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியா மேற்கு நோக்கி நகரும் போது அது வலு விழுந்துரும். அதனால வந்து அஹ் புயலாக மாறுவதற்கு தற்போதைய நிலையில சாதகமான சூழல் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமாக சார், ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் பார்க்கப்படுது. இந்த இதுக்கே இவ்வளவு பெரிய மழைனா புயலாக உருமாறுச்சு அப்படின்னா இன்னும் அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் மக்கள் பயந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் குறிப்பிட்ட சில நேரங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில் எப்படி அந்த இரண்டு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்ததோ அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சில இடத்துலலாம் வந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல் இப்பொழுதே மழை பதிவாகி இருக்கிறது. இன்னும் மழை எவ்வளவு தொடரும்? இந்த நாற்பது சென்டிமீட்டராகவோ இல்லை அதுக்கும் மேலே பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? வரலாற்றில் இதுக்கு முன்பு இந்த மாதிரியான ஒரு மழை பொழிவை வந்து சந்திச்சிருக்கிறோமா?
அஹ் அதாவது பாத்தீங்கன்னா வந்து வானிலை படிவங்கள் என்ன சொல்லுதுன்னா அடுத்த அதாவது திங் செவ்வாய்க்கிழமை காலையில வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த குமரிக்கடல் பகுதியில தான் இந்த சுழற்சி இருக்க போகுதுன்னு சொல்லுது. அதனால என்ன ஆகும்னா வந்து கிட்டத்தட்ட இந்த நான்கு மாவட்டங்கள்ல அதனாலதான் தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிறது இந்திய வானிலைத்துறையோட வானிலை முன்னறிவிப்பும் அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா வந்து இந்த மலை முகடுகள்ல பெய்யக்கூடிய மழை அளவு வந்து பெரும்பாலும் வானிலை படிவங்கள் சரியாக கோடிட்டு காண்பிப்பதில்லை. ஏன்னா வந்து அதுல வந்து அந்த காற்றின் ஈர்ப்பு எந்த திசையில இருந்து வருது, அதுக்கப்புறம் அந்த மலை முகடு எந்த டைரக்ஷன்ல வந்து கிழக்கு நோக்கி விரி தெரியுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய இருக்கிறதுனால சில சமயங்கள்ல எக்ஸாக்டா வந்து கோடிட்டு காட்டாது. ஆனா நம்ம பார்த்தோம்னா பாஸ்ட் ஹிஸ்டரியில பார்த்தோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் மாஞ்சோலை மலைப்பகுதிகளில் வந்து நம்ம இந்த மாதிரி நிகழ்வுகள் அடிக்கடி நம்ம பார்த்திருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த குமரிக்கடல் பகுதியில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு மட்டும் இருக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டுல நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் மழை அம்பாசமுத்திரம் பகுதிகளில் எட்டு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல பெய்த இதுவும் நம்ம பார்த்திருக்கோம். அதனால வந்து இது நடந்தது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா என்னன்னா வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல இருக்க போகிறது போகுதுங்கிறத பாக்குறப்ப மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் வந்து நம்ம வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ள வந்து இன்னொரு முப்பது நாற்பது சென்டிமீட்டருக்கும் மேல பெய்யக்கூடிய சூழல் இன்னைக்கும் சேர்த்து சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்டிமீட்டரோ இல்ல ஐம்பது சென்டிமீட்டரோ பெய்யக்கூடிய சூழல் இருக்குன்னு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதனாலதான் வந்து தாமிரபரணி பொறுத்த வரைக்கும் வரும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மிகவும் முக்கியமாக மாறுது.
நிச்சயமாக சார், இணைப்பில் வந்து தென் மாவட்டங்களில் அதிகப்படியான கனமழை தொடரும். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இதே மாதிரி தான் மழை நீடிக்கும். விட்டுவிட்டு கனமழையோ இல்லை அதி கனமழையோ கூட்டி தீர்க்கும். பொதுமக்கள் மிக எச்சரிக்கையாக எடுக்க வேண்டும் என்று உங்களுடைய கணிப்பை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. அடுத்து நிறைய செய்தியாளர்கள், news eighteen tamilnadu செய்தியாளர்கள் குறிப்பிட்ட அந்த நான்கு மாவட்டத்திலிருந்து தொடர்ந்து நமக்கு தகவல்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் சாத்தான்குளத்திலிருந்து முரளிகிருஷ்ணன் செய்தியாளர் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அங்க தற்பொழுது என்ன நிலவரம், மழையினுடைய அளவு எப்படி இருக்கு? தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் அதி கனமழை இருக்கும் என்று அந்த குறிப்பிட்ட நான்கு மாவட்டத்திற்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. அங்க கள நிலவரம் என்ன சார்?
அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல சாத்தான்குளத்துல தான் மிக அதிக அளவிலான கனமழை என்பது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. மாவட்டம் முழுவதும் மழை பெய்தாலும்